நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 49. பயிற்சிக்காக ஹிந்தியில் लगना என்ற வார்த்தையின் உபயோகங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. எனக்கு தோன்றுகிறது, मुझे लगता है. எனக்கு தாகமாக இருக்கிறது, मुझे प्यास लगती है. எனக்கு பிடித்திருக்கிறது, मुझे पसंद लगता है. டிவியை போடு, டிவி लगाओ. நான் ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன், मैं हिंदी पढ़ने लगा. அவர் சொல்ல ஆரம்பித்தார், वे कहने लगे. எனக்கு பிடிக்கவில்லை, मुझे अच्छा नहीं लगा. எவ்வளவு ஆகும்? कितना लगेगा. தனியாக 10 ரூபாய் ஆகும். 10 रुपये अलग लगेंगे. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 49. பயிற்சிக்காக ஹிந்தியில் लगना என்ற வார்த்தையின் உபயோகங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. எனக்கு தோன்றுகிறது, मुझे लगता है. எனக்கு தாகமாக இருக்கிறது, मुझे प्यास लगती है. எனக்கு பிடித்திருக்கிறது, मुझे पसंद लगता है. டிவியை போடு, டிவி लगाओ. நான் ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன், मैं हिंदी पढ़ने लगा. அவர் சொல்ல ஆரம்பித்தார், वे कहने लगे. எனக்கு பிடிக்கவில்லை, मुझे अच्छा नहीं लगा. எவ்வளவு ஆகும்? कितना लगेगा. தனியாக 10 ரூபாய் ஆகும். 10 रुपये अलग लगेंगे. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம்.
மேலும் நாம் ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகம் எழுதியிருக்கிறோம். அந்த புத்தகத்தின் ஒவ்வொரு பக்கத்தையும் ஒவ்வொரு வீடியோவாக பதிவேற்றம் செய்கிறோம். இந்த வீடியோ ஸ்போக்கன் ஹிந்தி புத்தகத்தின் பக்கம் 49. பயிற்சிக்காக ஹிந்தியில் लगना என்ற வார்த்தையின் உபயோகங்களை நாம் சொல்கிறோம். தொடர்ந்து நீங்களும் சொல்லுங்க. எனக்கு தோன்றுகிறது, मुझे लगता है. எனக்கு தாகமாக இருக்கிறது, मुझे प्यास लगती है. எனக்கு பிடித்திருக்கிறது, मुझे पसंद लगता है. டிவியை போடு, டிவி लगाओ. நான் ஹிந்தி படிக்க ஆரம்பித்தேன், मैं हिंदी पढ़ने लगा. அவர் சொல்ல ஆரம்பித்தார், वे कहने लगे. எனக்கு பிடிக்கவில்லை, मुझे अच्छा नहीं लगा. எவ்வளவு ஆகும்? कितना लगेगा. தனியாக 10 ரூபாய் ஆகும், 10 रुपये अलग लगेंगे. நாம் ஸ்போக்கன் ஹிந்தியை வீடியோவிலேயே கற்பிக்கிறோம். ஹிந்தியில் பேசுவதற்கு தேவையான விஷயங்களை ஒரே பேப்பரில் தொகுத்திருக்கிறோம். அந்த பேப்பரை பார்த்து ஹிந்தியில் பேசலாம். மேலும்.